Balangoda Rajabhakka மகாவித்யாலயத்தில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீது நேற்றைய தினம் மரத்தின் கிளை ஒன்று விழுந்ததில் உயிரிழந்த மாணவர் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் மேலும் 17 பேர் காயமடைந்தனர் என்று பலாங்கொட போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பலாங்கொட ராஜபக்க மகாவித்யாலயத்தின் 13ஆம் வகுப்பு படிக்கும் கிவிர கிருஜா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மற்றொரு மாணவரின் நிலை மோசமாக உள்ளதால் மேலதிக சிகிச்சைகளுக்காக ரத்னபுரி பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். பாடசாலைக்கு சென்ற 57 வயது தாயும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மரத்தின் கிளை விழுந்த கட்டிடம் 11, 12 மற்றும் 13ஆம் வகுப்புகளுக்கு பயன்படுத்தப்பட்டதாகும். காயமடைந்தவர்களில் 6 மாணவிகளும் 11 மாணவர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். பாடசாலை முடிவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பாடசாலை கட்டிடமும் கடுமையாக சேதமடைந்துள்ளது. மேலும் பலாங்கொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.